ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ப்ரெட்டையும் முட்டையும் வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. இது நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க வந்து நம்மள்ட்ட ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற ஆப்ஷனலையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த பிரட் துண்டுகள் வந்து ஒரு 4 பீஸ் வந்து நான் எடுத்துருக்குறேங்க. அதில் ஒரு பீஸை எடுத்துட்டு அந்த சைடில் இருக்கிறது எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். இதுமாரி ஓரத்தில் உள்ளதெல்லாம் அந்த கருப்பு கலரில் இருக்கும்ல, அந்த தோல் மாதிரி உள்ள இதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரி நான் எல்லா பிரட் துண்டுகளையும் நான் கட் பண்ணி வச்சுக்க போகிறேங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமான குவான்டிட்டியில் தான் செய்கிறேன், ஒரு 4 ப்ரெட்டை வச்சு. உங்களுக்கு அதிகமாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிரட் துண்டுகளை வந்து எடுத்துக்கோங்க. இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கட் பண்ணதெல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. அது எல்லாத்தையும் பிரட் கிராம்ஸ்க்கு வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா ப்ரெட்டுகளையும் நான் வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ ரெண்டு ரெண்டு ப்ரெட்டாக மேலே வச்சு அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்க போகிறேன். இதை வந்து நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால் கொஞ்சம் பெரிய பீஸாகவே கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கையால் பிச்சு கூட போட்டுக்கலாம். நான் சும்மா கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்க போகிறேன். இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு. இதை இப்படியே ஒரு மிக்சி சாருக்கு வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போது கட் பண்ண எல்லாத்தையும் ஒரு மிக்சி சாருக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இது கூடவே நான் முட்டை சேர்க்க போகிறேன். நான் இன்றைக்கி 2 முட்டை எடுத்துருக்கிறேன். நம்ம 4 பிரட் துண்டுகளை எடுத்தோம், அதுக்கு 2 முட்டை வந்து கரெக்டான அளவு. நீங்கள் அதிகமாக எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி முட்டை சேர்த்துக்கோங்க. 2 பிரட் துண்டுகளுக்கு ஒரு முட்டை தான் அளவு. இப்போ இது கூடவே அடுத்தது ஜீனி சேர்க்கலாம். இனிப்புக்கு நான் வந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக இனிப்பு வேணும்னா அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். எங்களுக்கு கம்மியாக போதும், அதனால தான். இப்போ இது கூடவே பால் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியான பால் எடுத்து காய்ச்சிட்டு இது மாதிரி ஒரு கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 150 ml இருக்கும். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே வாசனைக்காக நான் கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்குறேங்க. உங்கள்கிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே மூடி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம், ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நம்மளுக்கு சர்க்கரை ப்ரெட்டெல்லாம் நல்லா அரைப்பட்டு இருக்கணும். இந்த அளவுக்கு பண்ணியாச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பத்து வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதுக்கப்புறம் இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். நான் வந்து குவான்டிட்டி கம்மியாக செய்கிறேன், அதனால் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கை விடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஜீனி வந்து நல்லா கரைஞ்சி நல்லா ஒரு பாகு பதத்துக்கு வரணுங்க.
அதுமாதிரி நல்லா கையெடுக்காமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாதிரி வரணும். இது வந்து ரொம்ப வந்துட்டு டார்க் ப்ரௌன் கலராக வரக்கூடாது. அது மாதிரி வந்துட்டுனா அந்த கேரமல் வந்து நம்மளுக்கு கசப்பு தட்டும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் லைட் கலராக இருக்கிறப்ப நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கணுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் நம்ம வேக வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கலாம். பாருங்கன்னா இதுமாரி ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸுக்கு மாற்றி ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டுட்டேங்க. அது நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பால், முட்டை, பிரட் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கம்மியாக தான் செய்கிறேன், அதனால சின்ன டிஃபன் பாக்ஸில் ஊற்றிக்கிறேன். இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து லைட்டாக கொதி வரணுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் இதில் வேக வைக்கிறதுக்கு ஒரு சின்ன மூடி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஸ்டாண்ட் இருந்தால் அதை கூட சேர்க்கலாம். அந்த ஸ்டாண்டு மேலே அந்த டிஃபன் பாக்ஸை எடுத்து வச்சுருங்க. இப்போ டிஃபன் பாக்ஸையும் மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு அதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு இதை ஒரு 30 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். சிம்மிலே வச்சு நீங்கள் இடையில திறந்து செக் பண்ணி பாருங்கள். ஒரு கத்தியை வச்சு கத்தியில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்திருக்கும். இப்போ அது 30 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியில் எடுத்துக்கலாம். நான் வந்து வெளியில் எடுத்து சும்மா ஃபேன் காற்றுலேயே வந்து ஒரு அரை மணி நேரம் வந்துட்டு இதை ஆற விட்டுருக்கேன். உங்களுக்கு கூலிங்காக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் 1 ஹவர் விட்டுட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை டீமோல்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா கத்தியை வச்சு இந்த ஓரங்களெல்லாம் நல்லா கட் பண்ணி விடுங்க. அப்போ தான் பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் இப்போ நல்லா வந்து கத்தியை வச்சு கட் பண்ணி விட்டாச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்க வேண்டியதான். இது மாதிரி டிமோல்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒட்டாமல் சூப்பராக வரும். லைட்டாக அப்படி தட்டி விட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். இங்கே பாருங்கள், எடுக்கிறப்பே தெரியுது. வாவ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக வாயில் வச்சோன்னே அப்படியே கரைஞ்சிரும். இதை அப்புறம் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கட் பண்ணுறப்பே கத்தி எவ்வளோ சாஃப்டாக இறங்குதுன்னு பாருங்கள். லைட்டாக வந்து வச்சோன்னுமே உள்ளே போயிடுது. இது வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு புட்டிங் தாங்க. நம்ம வீட்டில் பிரட்டு மட்டும் இருந்தால் போதும். முட்டையும் பிரெட்டையும் வச்சு சூப்பராக வந்து இது மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ லீவில் குழந்தைங்க இருக்கிறப்ப இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் ஈஸியாக வந்து இந்த மாதிரி புட்டிங் வந்து செஞ்சு பாருங்கள். இது பிகினர்ஸ் கூட வந்து ஈஸியாக அந்த இது செஞ்சிடலாம். இது வந்து வேக வைக்கிற டைம் மட்டும்தான் நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுக்கும். மற்றபடி எல்லாமே ஈஸி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் இருக்குது. தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.